மே 14, 2025 புதன்கிழமை ஏற்ப 12 ராசி பலன்கள். மேஷம். இன்று மனதில் உறுதி பொங்கும் நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கடன்களில் இருந்து விடுபடும் வாய்ப்பு உண்டு. பரிகாரம்: முருகப்பெருமானை வணங்கி சிவபஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கலாம். ரிஷபம். மெதுவான ஆனால் நிச்சயமான முன்னேற்றம் காணப்படும். உறவினர்களுடன் சிக்கல்களால் மன அமைதி பாதிக்கப்படும். உடல்நலத்தில் சிறிய பாதிப்பு இருக்கலாம். பரிகாரம்: விநாயகர் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்யலாம். மிதுனம். புதனின் அனுகூலத்தால் பேச்சு வழியில் பலன் பெறுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. நண்பர்களிடையே நற்பெயர் கூடும். பரிகாரம்: துர்கையை வணங்குங்கள். செவ்வாய்க்கிழமை விரதம் சிறந்தது. கடகம். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். வேலைவாய்ப்பில் மாற்றம் உண்டு. பயண யோகம் சாத்தியம். பரிகாரம்: சந்திரனை வணங்கி பசுமை பச்சிலை நிவேதனம் செய்யவும். சிம்மம். முயற்சிக்கு உரிய பலன் கிடைக்கும். அரசு தொடர்பான காரியங்களில் முன்னேற்றம் உண்டு. நிதிநிலை நிலைத்திருக்கும். பரிகாரம்: சூரியனை வணங்கி நாள்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். கன்னி. நெருக்கடி சூழ்நிலை தோன்றும். ஆனால் சாமர்த்தியத்தால் அதை தாண்டி விடுவீர்கள். குடும்பத்தில் வழக்கமான அமைதி நிலவும். பரிகாரம்: விஷ்ணு சஹஸ்ரநாமாம் பாராயணம் சிறந்தது. துலாம். உயர்ந்த சிந்தனைக்கு உரிய நாள். வழக்குகள், தீர்வுகள், உறவுகள் எல்லாமே உங்கள் பக்கம் நிற்கும். வருமானம் கூடும். பரிகாரம்: துளசி பூஜை செய்து வெள்ளிக்கிழமை விரதம் அனுசரிக்கலாம். விருச்சிகம். சற்று மனமைதி தேவைப்படும் நாள். சுபவார்த்தைகள் வரும். ஆனால் அவசர முடிவுகள் தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் ஆதரவு இருக்கும். பரிகாரம்: சனி பகவானுக்கு எள் விளக்கேற்றி வழிபடலாம். தனுசு. நம்பிக்கையின் சிகரமாக நீங்கள் இருப்பீர்கள். கல்வி, வேலை, வியாபாரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் உண்டு. பிள்ளைகளால் சந்தோஷம். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி அருளை பெற விசேஷ பூஜை செய்யவும். மகரம். பழைய சிக்கல்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். மனம் தளராமல் இருந்தால் பலன் உறுதி. சிறிய செலவுகள் ஏற்படும். பரிகாரம்: நவகிரக தெய்வங்களை வணங்குவது சிறந்தது. கும்பம். சிந்தனையில் தெளிவு வரும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் காணப்படும். வழிபாட்டில் ஈடுபாடு கூடும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமையன்று சூரியனை வணங்கி அர்க்கியம் கொடுக்கவும். மீனம். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். பயண வாய்ப்பு உண்டு. பரிகாரம்: குருபகவானுக்கு பச்சை பரிகாரம் செய்து வணங்கலாம். இன்றைய தினம் எல்லோருக்கும் ஆனந்தம் தந்திடட்டும்.